நம்ம வீடு வசந்தபவன் சைவ உணவிற்கு பெயர் பெற்ற பாரம்பரிய ஸ்தாபனம் ஆகும். தமிழ்நாட்டில் பதினேழு கிளைகளுடன் உலகெங்கிலும் கிளைகளை கொண்டுள்ளது.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் பாளையங்கோட்டையில் பிறந்து வளர்ந்து பாளையங்கோட்டை நினைவலைகள் என்ற புத்தகத்தை எழுதிய திரு Esakkirajan அவர்கள். வணக்கம்.
வணக்கம். மின்னம்பலம் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம்.
கடுமையான மழையின் காரணமாக தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா நெல்லை மாவட்டம், திருநெல்வேலி, தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் இருக்கும் பகுதிகள் வந்து ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு பிறகாக இப்படி ஒரு மழையை திருநெல்வேலியில சந்திக்கிறாங்க அப்படின்னு பேசப்படுது. நீங்க பாளையங்கோட்டை நினைவலைகள் அப்படின்னு புத்தகத்துல அந்த பகுதிகள் குறித்தெல்லாம் விவரிச்சு எழுதியிருக்கீங்க. இந்த மழை வெள்ளம் உங்க பார்வையில் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த மழை வெள்ளம் வந்து ஒரு இயற்கையின் சீற்றம் தான். அதை வந்து யாராலையும் தடுத்திருக்க முடியாது. அது எப்போ மழை வருது, எப்போ பொய்யுது, எப்போ நிறுத்துகிறது அப்படிங்கிறது தெரியாம தான் அது வந்தது. ஆனால் அந்த இதுலெல்லாம் தொலைக்காட்சி பெட்டிகளெல்லாம் அந்த துறையில இருந்து எல்லாம் சொல்லிட்டே தான் இருந்தாங்க. மூன்று நாளாக்காவே பதினாலாம் தேதியிலிருந்தே மழை வரும், கனமழை வரும் அப்படின்லாம் சொல்லிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் அதை யாருமே அதை சட்டை பண்ணல, ரொம்ப அசால்ட்டாக தான் இருந்துட்டாங்க. ஒரு சொல்ல வந்தது. இந்த மழை பெஞ்சுது. ஆனால் நல்ல காலமாக அந்த புயல் காற்று அதெல்லாம் ஒன்றும் அடிக்கலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு நவம்பர்ல இதே மாதிரி ஒரு பெரும் சேதம் வந்தது. அங்க குற்றாலம், பாபநாசம் அங்கிருந்து ஆரம்பிச்சு திருச்செந்தூர் அந்த கடற்கரை வரைக்கும் தாமிரபரணி கடலாம் இருந்தது. புயல் காற்று அடிச்சது திருச்செந்தூர்ல, ஆத்தூருக்குள்ள. அப்புறம் தாமிரபரணி த தண்ணியெல்லாம் திறந்து விட்டாங்க. பாபநாசம்லாம் தண்ணி வந்து வீடுகளுக்குள்ளெல்லாம் அது நுழைஞ்சு நிறைய உயிர் சேதம்லாம் ஏற்பட்டது. திருநெல்வேலி ஜங்ஷன்ல பஸ் ஸ்டாண்டுக்குள்ள தாமிரபரணி பெருக்கெடுத்து ஓடும்போது அந்த நீர் வெளியேறி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டெல்லாம் போச்சு. இந்த காற்றும் புயலும் அடிச்சதுனால என்னாச்சுன்னா நிறைய வாழை மரங்களெல்லாம் கீழே விழுந்து இதாச்சு. அந்த திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகிற பாதையெல்லாம் ரோடெல்லாம் அந்த இணைப்பெல்லாம் பாதிக்கப்பட்டு மரங்கள்லாம் கீழே விழுந்து ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நவம்பர்ல இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அதெல்லாம் அப்பப்போ வரும், மழை பெய்யும், கனமழை பெய்யும், போயிடும். எங்க எங்க அந்த குளத்துக்குள்ள இந்த நீர்நிலைகள்ல வீடு கட்டியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் அந்த வீடுகளுக்குள்ள தண்ணி போக்கு சூழ்நிலை இருந்தது. ஆனால் எல்லாருக்கும் அது பழகி போயிருந்தது. இப்போ மழை வரும், நீர் உள்ள வரும், முன்னெச்சரிக்கையா இருக்கணும்னு ஒன்றா இருந்தது. ஆனா இந்த மாதிரி வேகமா தொடர்ந்து விடாமல் பெய்யக்கூடிய மழை இதுக்கு முன்னால வரல. ஸோ அந்த தண்ணி வந்து போக்கிடம் இல்லாம போறதுக்கும் வழி இல்லாம அங்கங்க கெட்டி கிடந்து ஒரு இது இருந்தது. பிறகு அங்க கேட்ச்மெண்ட் ஏரியால அங்கேயும் நல்ல மழை பெஞ்சு பாபநாசம், மணிமுத்தாறு, கடனாநதி, ராமநதி, அங்க அந்த டேம்ல எல்லாமே தண்ணி வந்து அது அங்க பாதுகாப்புக்காக, அணையின் பாதுகாப்புக்காக அதை திறந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதனாலதான் தாமிரபரணி பெருக்கெடுத்து ஓடி அந்த சுலோச்சன முதலியார் பாலத்தை தொட்டுக்கிட்டே போச்சு. அதுக்கு பக்கத்துல அந்த புறவழி சாலையில ஒரு வண்ணார்பேட்டையில ஒரு புது பாலம் புது பாலம் ஒண்ணு கட்டினாங்க. அந்த பாலத்தை கடந்து கூட தண்ணி உயரத்தை அதோட போச்சு, அரிப்புலாம் ஏற்பட்டுச்சு. அது இது வந்து இதுவரை இல்லாத பல நூ நூறாண்டுகளாக இல்லாத ஒரு பெரிய இயற்கை சீற்றம் இப்படி ஏற்பட்டது. இப்போ காவிரி பாசனம் அப்படின்னு பார்த்தா தஞ்சாவூர், இந்த திருச்சி அந்த சைடுலாம் அங்கிருந்து காவேரி தண்ணீர் வந்து ஓடி வரும். அங்கங்க நீர்நிலைகள் வந்து அவ்வளோவா இல்லை நான் பார்த்த அளவுல. அப்படியே நேரா அங்க தடுப்பணை கட்டியிருப்பாங்க, வலது பக்கம் இடது பக்கம் அந்த கால்வாய் மாதிரி போகும். அது அப்படியே வயலுக்கு போயிடும், விவசாயத்துக்கு அது பயன்படும். அதுக்கப்புறம் அந்த விவசாயத்தை பண்ணா நல்லா பூமி நல்லா இருக்கனால அவங்க போர் வாட்டர் போட்டு தண்ணி எடுக்கக்கூடிய ஒரு இது கூட அவங்க மாறிட்டாங்க. ஆனா திருநெல்வேலியை பொறுத்தவரைனா அந்த தாமிரபரணி ஆறு வரும்பொழுது அங்கங்க தடுப்பணை இருக்கும், கல்லணைன்னு ஒன்று இருக்கும், இங்க ஸ்ரீவைகுண்டம் இருக்கும், அங்க மருதூர் இருக்கு. இப்படி வரும்போது அந்த தடுப்பணை கட்டி வலது பக்கமும் இடது பக்கமும் வாய்க்கால் கட்டி விட்டுருவாங்க. ஸோ அந்த வாய்க்கால்ல தண்ணி போகும்போது அது வந்து இந்த விவசாயத்துக்காக அங்கங்க பெரிய பெரிய குளங்கள் இருக்கும், நீர்நிலைகள் இருக்கும். அந்த நீர்நிலைகளை தண்ணி போய் அடைக்கும். அப்புறம் அந்த ஒரு குளம் நிரம்பும் அடுத்த ஊருக்கு அதை திறந்துடுவாங்க, அடுத்த ஊருக்கு இப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிருவாங்க. அப்போ விவசாயத்துக்கு தேவைப்படும் போது தண்ணி அங்கங்க திறந்து விடுவாங்க. அந்த வயக்காட்டுல அந்த வரப்பு இது வழியா அந்த நீர் போயிட்டு இருந்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ என்னாச்சுன்னா அந்த விளை நிலங்கள் விளை நிலங்களாக மாறி அங்கங்க வீடு கட்டி அந்த விளைச்சல் பகுதி குறைஞ்சு போச்சு. நீர்நிலைகள்லையும் அந்த கரையை கொஞ்சம் கொஞ்சம் மண்ணை உள்ள போட்டு உள்ள போட்டு உள்ள போய் அதையும் ஒரு ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டடங்கள்லாம் வந்துருச்சு. அதனால அந்த வரக்கூடிய தண்ணி வீடுகள்லாம் இருக்கு, அதெல்லாம் தண்ணி வீட்டுல இருந்து வெளியேற நீர் அதெல்லாம் வெளியே போறதுக்கு வழி இல்லை. முந்திலாம் அந்த தெருக்கள்ல வந்து சாக்கடைகள் இருக்கும். ஆஹ் நகராட்சியில இருந்து நாள்தோறும் வந்து அதை கிளீன் பண்ணி உள்ள அடைச்சிருக்க மண்ணெல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டு அந்த தண்ணி ஓடுறதை வந்து ஒரு சீராக்குவாங்க. பிறகு ஒரு வண்டியில வந்து நம்ம மண்ணெல்லாம் எடுத்து போயிடுவாங்க. இப்போ வந்து அந்த சிஸ்டம் போயிடுச்சு, பாதாள சாக்கடைன்னு போச்சு, இதை விட்டுட்டாங்க. அவுட் சோர்சிங் மூலமா பண்றாங்க. வரும்போது குப்பையை மட்டும் தான் அள்ளிட்டு போறாங்க ஒழிய இந்த சாக்கடையை தூர்வாரி அதை ஒழுங்குபடுத்துற பணி வந்து ஏறக்குறைய நின்று போய்விட்டது. ஆனா ஆவணங்கள்ல அப்படி செய்யறதா இருக்கும், ஆனா பிராக்டிக்கலா அப்படின்னா இல்லை. ஒரு சாக்கடை ஓடுதுன்னா அது ஒரு ரெண்டு அடி ஆழம் இருந்ததுன்னா ஒரு அடிக்கு மண், ஒன்னே ஒன்றரை அடிக்கு மண்ணா தான் அது இருக்கும், அதுக்கு மேலதான் தண்ணி போகும். ஸோ இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கு மழை பெஞ்சு தண்ணிலாம் உள்ள வரும்போது அதால போக முடியல. இப்ப நாங்க இருந்த பகுதியில் என்னன்னா ஒரு பெரிய கால்வாய் மாதிரி சாக்கடை மாதிரி அதெல்லாம் கட்டியிருக்காங்க பெருசா, அங்க இருந்து தண்ணி போகுது. இப்ப நாங்க இருக்க தெருல இருந்து இந்த தெருல இருந்து அந்த குழாய்க்கு தான் அந்த தண்ணி போகணும். அங்கிருந்து வர தண்ணி ரொம்ப வேகமா வரும் பொழுது இந்த தண்ணியோட வேகத்தை வச்சு இது உள்ள போக முடியல. அதனால இந்த நீர்ல தங்கிருது, தெருக்கள்ல தண்ணி தங்கி விடுது. அந்த மெயின் ஓடைகள்ல போய் இந்த தண்ணி போகக்கூடிய நிலைமை இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. நிறைய நீர்நிலைகள் எங்க சைட்ல வந்து குளம்னு சொல்லுவோம் திருநெல்வேலியில, அந்த குளங்கள்லாம் இப்போ மாறி போனதுனால காணாம போச்சு. அது வந்து இதெல்லாம் ஆகி போச்சு. இப்ப நாங்க இருக்கிற இடம் பாளையங்கோட்டையில சாந்தி நகர்னு ஒரு பகுதி. அந்த பகுதி வந்து முந்தி வந்து நடுக்கா உடையார் குளம் அப்படின்னா அது ஒரு பெரிய குளம்.
அந்த குளத்துல அவங்க வாங்கி வீடு போட்டு எல்லாம் விட்டாங்க. நாங்க எண்பத்தஞ்சுல கட்டினோம். எண்பத்தஞ்சு இருபத்தஞ்சு நாற்பத்தெட்டு வருஷம் ஐம்பது வருஷம் ஆகுது, அங்க வந்தாச்சு. அதனால அந்த குளத்தை தேங்கி இருக்க வேண்டிய தண்ணி அது வந்து வாய்க்காலுக்கு போய் சேர முடியல, அந்த தடுப்பா இருக்கு. அப்புறம் இப்ப நான் சொன்னது நடுக்காவுடையார் குளம் அப்படிங்கிற ஒரு குளம். இன்னொரு குளம் வந்து பிராந்தாங்குளம்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அது இப்ப மணகாவலம் பிள்ளை நகரா மாறிடுச்சு. அங்கெல்லாம் வீடுகள் வந்தாச்சு. ஸோ அந்த மழை பாளையங்கோட்டையில மழை பெய்தால் இந்த தண்ணிலாம் வரும்போது மணகாவலம்ல தண்ணி வீடுகள் பாதிக்கும், வீடுகளுக்குள்ள நீர் நுழைஞ்சிரும். சாந்தி நகர்ல சில தெருகள்ல வீடு ரெண்டாவது தெரு மூணாவது தெரு நாலாவது தெருலாம் வீடுகளுக்குள்ள தண்ணீர் நுழைஞ்சிரும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. இந்த தடவை விடாமல் மழை பெய்ததால் அந்த தண்ணிக்கு போக்கிடம் இல்லாமல் வேகமாக போக முடியாத காரணத்தால் அங்கங்கே தங்கியிருந்தா எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா வீடுகள்லையும் தண்ணி நிலைய நுழையக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இப்போ வந்திருந்தது. திருந பாளையங்கோட்டையில எப்படின்னா திருநெல்வேலி ஜங்ஷனை ஒட்டி என்னன்னா மழை பெய்த தண்ணீர் ஒண்ணு வாய்க்காலுக்கு ஆத்துக்கு போகணும். அங்க டேம்ல தண்ணியை திறந்து விட்டாங்க, அந்த தண்ணி வேற வருது. அந்த தண்ணி வந்து இதை உள்வாங்காம அதே ஊருக்குள்ள நுழைஞ்சிட்டு, அதான் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டு, அந்த சிந்து பூந்துறை, கைலாசபுரம், மேகலிங்கபுரம், உட உடையார்பட்டி, இதெல்லாம் அந்த இடத்துலலாம் தண்ணி வந்து ஊருக்குள்ளேயே நுழைஞ்சு ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டு அங்கெல்லாம் தண்ணி ரொம்ப கெட்டி கிடக்க ஒரு பத்தடி ஆழத்துக்கு அங்க தண்ணி இருக்க மாதிரி நம்ம செய்திகள் எல்லாம் பார்த்தோம். எல்லா யாருமாலையும் வெளியே போக முடியல. இந்த பிரஸ்காரங்க தான், ஊடகக்காரங்க தான் போய் பார்த்து பண்ணாங்க, சமூக சேவர் போய் பார்த்தாங்களே, மற்றவங்க வீட்டை விட்டு இறங்கி வீதிக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு நிலை இதுக்கு முன்னால இருந்தது கிடையாது. அதாவது தாம் மழை பெஞ்சு வருது, அந்த திருநெல்வேலியில உள்ள தண்ணி அது ஒரு பக்கம், பக்கத்துல இருக்க குளங்கள்ல இருந்து தண்ணி வந்துருது. தாமிரபரணி ஆறு திறந்து விட்டாங்க. இதுவரை வராத அளவு சுலோச்சன முதலியார் பாலத்து உயரத்தை தொட்டு விடக்கூடிய அளவு வருது. அந்த பக்கத்துல கொக்கரா குளம் இருக்கு, இந்த பக்கம் கைலாசபுரம், மீனாட்சிபுரம் அப்படிலாம் இருக்கு. ஸோ இந்த தண்ணி உள்ள வந்தனால ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள அது போகுது. இந்த சிந்து பூந்துறை வழியா, அதாவது இந்த ஜங்ஷன்ல உள்ள தண்ணி சிந்து பூந்துறை வழியா ஆத்துக்கு போகணும். ஆற்றில நீர் மிகுதியாக வருவத காரணத்தினால் இந்த தண்ணி வந்து அங்க ஊருக்குள்ள நுழைஞ்சிட்டு அதை உள்வாங்கவும் முடியல. இதோட வேகம் அதிகமா இருக்கனால இது ஊருக்குள்ள வந்துடுச்சு. எல்லா இடமும் தண்ணி இதா இருக்கு. ஆனா நல்ல வேளை காற்றுக்கிட்டுலாம் அடிக்கல, அதனால மரங்கள்லாம் சாயலை. அது ஒரு பெரிய இதுல வந்து நல்ல கெட்டதுல ஒரு நல்லது அது நடந்திருக்கு. சூறாவளி காற்று வரல.
இப்ப காலப்போக்குல வந்து அஹ், வீடுகள் அஹ், வாழ்வாதாரம் அவசியமா இருக்கு. வீடுகள் அஹ், கட்டி அதுல வாழ வேண்டிய அவசியம் மக்களுக்கு இருக்கு. இந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அந்த சரி செய்யக்கூடிய வாய்ப்பு இப்ப தண்ணி வரும்போது இப்ப அந்த நான் சொல்றேன் அந்த நடுக்காவுடையார் குளம், பாளையங்கோட்டையில உள்ள தண்ணிலாம் மழை நேரம் அது வழியா வந்து இங்க வெட்டுவாங்குளம்னு ஒண்ணு இருக்கு, அது வழியா போய் அந்த வாய்க்காலுக்கு போகணும். அந்த இடத்துல போகும்போது இப்போ வந்து அந்த ஸ்டேட் ஹைவேஸ் ஒரு ரோடு வருது, திருச்செந்தூர் ஹைவேஸ் அந்த ரோடு வருது. ஸோ அந்த இடத்துல இந்த அங்கிருந்து இங்க வர்றதுக்கு ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல தான் அந்த இது பண்ணி அந்த இது போட்டிருப்பாங்க, பாலம் மாதிரி கட்டியிருப்பாங்க, அது வழியா அந்த தண்ணி வரும்.
இப்போ இந்த எல்லா இடமும் அந்த சாலைகள் அதெல்லாம் போட்டு முடிச்சதுனால ரோடுலாம் பெருசாச்சதுனால இந்த ரோட்ல இருந்து அந்த ரோடை தாண்டி போவதற்கு உள்ள அவுட்லெட் வந்து ஒன்னோ ரெண்டா தான் இருக்கு. அது இன்னும் நாலஞ்சு போட்டாங்கன்னா அந்த தண்ணி வந்து அப்படியே நேரா உள்ள போயிடலாம். அதுதான் எல்லாரும் நம்ம அங்க மாநகரத்துக்கு மா மாநகராட்சி நிர்வாகத்திலாம் நம்ம நண்பர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய அவுட்லெட் வச்சு இங்க இருந்து அந்த ரோடை கிராஸ் பண்ணி போறதுக்குள்ள வழி பண்ணணும் அப்படிங்காங்க. அந்த ரோடை கிராஸ் பண்ணி போற ஒரு துவாரத்து வழியா போறது வந்து கஷ்டமா இருக்கு, இங்க தங்கிருது. ஸோ மூன்று நாலு அவுட்லெட் இந்த செக் டேம்லாம் வரிசையா வச்சிருக்காங்களா, மேட்டூர் டேம்லாம் வரிசையா அவுட்லெட்டா வச்சிருக்காங்களா, அந்த மாதிரி நிறைய அவுட்லெட் ஒரு நூறு மீட்டருக்கு நூறு மீட்டருக்கு ஒரு அவுட்லெட் வச்சா கூட அங்கிருந்து வர தண்ணி அதுக்குள்ள விட்டுருவாங்க, அது போயிடும். அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி அந்த சைடு குளத்துக்கு போயிடும். அந்த நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் சிமெண்ட் கான்கிரீட்னால எல்லாம் போட்டு வைக்கிறாங்க. ஆக்கிரமிப்புக்காரங்க என்ன பண்ணாங்க, அந்த சிமெண்ட் பெரிய கால்வாய் மாதிரி சாக்கில் கட்டியிருந்தாலும் அதுக்கு மேல வீட்டுக்கு மேல சிமெண்ட் ஸ்லாபை போட்டு மூடி அதை பழக்கத்துக்கு வச்சிருந்தாங்க. அதனால கீழே அங்கே ஏதாவது இந்த டெப்ரிஸ்லாம் கொண்டாந்து போட்டு அங்கே தங்கி இருந்துன்னா அதை குத்தி விட்டு அதை கிளீன் பண்றதுக்குள்ள வாய்ப்பு வந்து இப்போ இல்லை. இப்போ இந்த மழை பெஞ்சு இந்த வேகமா போனதுனால அது தானாகவே கழுவி அடிச்சு போயிருக்கும். மற்ற சாதாரண நாள்ல அது போகாதனால அதே ஒரு பெரிய அடைப்பாக இருக்கிற காரணமா இருக்கிறது. ஸோ அதை அடிக்கடி சுத்தப்படுத்த வேண்டும். அதுவும் அந்த மழை காலத்துக்கு முன்பே ஒரு ஓவராலிங் இது பண்ணாங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும்.
போக்குவரத்து இல்ல, அஹ் நெல்லை மாவட்டம் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. நெல்லை மாவட்டத்திற்குள்ளேயே வந்து திருநெல்வேலிக்குள்ளேயே வந்து பல கிராமங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கு. அதை சுத்தி எத்தனை கிராமங்கள் இருக்கு?
சுத்தி இருக்கும் அந்த கரையை ஒட்டி, அந்த கரையை ஒட்டி இருக்கிறதுனால அங்கங்க ஒரு பிரீச்சஸ் ஏற்பட்டுருது. அதனால இங்க இருந்து அங்க போக முடியல. வீட்டுக்குள்ள இருந்தாலுமே கிராமத்துல ஸ்ரீவைகுண்டம் அப்படின்னு சொன்னா, வல்லநாடு அப்படின்னு சொன்னா வீட்டுல உள்ளவங்க வெளியே போகவே முடியாது. இறங்கி, ஏன்னா இறங்கி இடுப்பளவு தண்ணி இருக்கு, அவங்க இறங்கி நடக்கவே முடியாது. அவங்கவங்க தான் அவங்கவங்களுக்குள்ள உதவி செய்ய முடியக்கூடிய சூழ்நிலை இருந்தே ஒழிய வெளியாட்கள் வந்து உதவி பண்ணக்கூடிய அளவு அந்த போக்குவரத்து இல்ல, துண்டிக்கப்பட்டு இருந்தது. இப்போ அந்த கருங்குளம்னு ஒரு இடத்துல சொன்னாங்க, அந்த தண்ணி இது வந்ததுல மரத்து மேல ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு பெட்ரோல் பங்கோட டெரஸ்ல கொஞ்சம் இருபது பேர் இருக்காங்க. அவங்கள கொண்டு வர்றதுக்கு இந்த நிவாரண குழுவால முடியவில்லை, அங்க போக முடியல. ஏன்னா தண்ணி ஓட்டம் இருக்கு, போட்ல போனாலும் அதை இழுத்துட்டு தானே போகும். இந்த நங்கூரம் பாய்ச்சி கப்பலை நிறுத்துற மாதிரி நிறுத்துறதுக்கு ஒரு வசதி இல்லை. வேன் போனாலும் அது பாதியில சிக்கிடுச்சு. அந்த கோயிலே ஒரு இருபது பேர் இருந்தாங்க, மரத்துல ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னு நேற்று முத்தாலங்குறிச்சி காமராஜ் ஒரு எழுத்தாளர் இருக்கார். அவர்கிட்ட கேட்கும்போது அவர் இந்த தகவலாம் சொன்னார். அவங்க அவங்க தான் அவங்க அவங்களோட உதவி பண்ணி கூட ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. இந்த நிவாரண குழு அவங்களை அணுகவே முடியவில்லை, அப்படிதான் ஒரு சூழ்நிலை இருக்கு. ரெண்டு மூணு நாளா மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டதால் அவங்கள மொபைலே அவங்களுக்கு சார்ஜ் போயிட்டு அவங்கள தொடர்பு கொள்ளவே முடியவில்லை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்கு அப்படின்னு நேற்று கூட பேசிட்டு.
இல்ல, இப்ப அந்த துண்டிக்கப்பட்ட கிராமங்கள் இருக்கு இல்லையா? இப்ப படகுகள் மூலமா சில பேரை வந்து அதை மீட்டு கொண்டு வராங்க. இப்ப அது எல்லாமே ஆறு போகிற வழியா அது?
அது தாமிரபரணி ஆறு போகுது. இங்க இருந்து ஒரு வாய்க்கால், வலது பக்கம் ஒரு வாய்க்கால், இடது பக்கம் ஒரு வாய்க்கால் போய் இந்த விவசாயத்துக்கு தண்ணி போயிட்டு இருக்கு. ஸோ அந்த கரைகள்ல இருக்க ஊர்களுக்கு கொஞ்சம் ஆக்கிரமிப்பு இருக்கும், கொஞ்சம் தாழ்வான பகுதி இருக்கும். இந்த மாதிரி பகுதி இருக்கிறதுனால அந்த ஓர தண்ணி வந்து அரிச்சிட்டு போயிருது. இப்ப நம்ம அந்த திருச்ச ஸ்ரீவைகுண்டத்துல இருந்து செய்துங்கலூர் வர பாதையில ரயில்வே தண்டவாளம் போட்டிருக்காங்க. நம்ம போடுவோம் அந்த கருங்கல் ஜல்லியை போட்டு ஒரு மூணு அடி நாலு அடி உயரத்துக்கு போட்டு அதுக்கு மேலதான் தண்டவாளம் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஆத்து அந்த தண்ணி மழை பெஞ்சு அந்த தண்ணி வந்து வர்ற வேகத்துல அந்த தண்டவாளம் அப்படி இருக்கு. கீழே உள்ள அந்த காங்கிரீட் ஜல்லி ஜல்லி கல்லை வச்சுட்டு அது போகுது. அப்ப ஏறக்குறைய தண்டவாளம் தொங்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. நல்ல வேளை அந்த ரயிலை வந்து ஸ்ரீவைகுண்டத்திலே நிறுத்திட்டாங்க. இல்லைன்னா அது போயிருக்கும்போது பெரிய மாபெரும் விபத்தாக கூட அது மாறி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த வேகத்தில் நீர் வரக்கூடிய வேகத்தில் நீர் வரத்தோட பாய்ச்சலில் இந்த அரிப்புலாம் ஏற்பட்டது. திருநெல்வேலி அந்த தாமிரபரணியை ஒட்டிய கொக்கரளம் நீர்ல மூழ்கி இருக்கு. வண்ணாரப்பேட்டை அந்த பக்கத்துல புது பைபாஸ் ரோடெல்லாம் அந்த ஊருக்குள்ளெல்லாம் போய் அந்த அரிப்பு ஏற்பட்டிருக்கு.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சென்னையில ஒரு பெரிய மழை வெள்ள பாதிப்பை சந்திச்சோம். இப்ப இப்ப நெல்லையில ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இ- இதன் மூலமா ஏதாவது ஒரு பாடம் கற்க வேண்டியிருக்கா?
ஆமா, நிச்சயமா ஒன்றும் பாடம் கற்க வேண்டியது இருக்கு. அந்த வானிலை அறிக்கையெல்லாம் அவங்க சொல்றாங்க, அந்த சுழற்சியை பத்தி இந்த படம் வரும் வரும்னு சொல்றாங்க. அங்க முதல் ரெண்டு நாள் அது சொல்ற மாதிரி கணக்கு வரலன்னொன்னே இவங்க பொய் சொல்றாங்க, இவங்க சரியா சொல்ல மாட்டாங்க, இவங்க மழை வராதுன்னு சொன்னா மழை வரும், மழை வரும்னு சொன்னா மழை வரவே வராது இப்படின்னு மக்கள் அவங்களுக்கு தங்களையே தங்கள் ஏமாற்றி கொண்டு விட்டதுனால ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் ஏற்க முடியல. இருந்தாலும் அந்த ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அந்த தூத்துக்குடி கலெக்டர், திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அவங்கெல்லாம் டெலிஃபோன் மெசேஜ் மூலமா ரொம்ப ஆபத்து இருக்கு, தண்ணீர் தாமிரபரணியில நிறைய திறந்து விடுதாங்க, கரைப்பகுதியில் மக்களை அப்புறப்படுத்துங்க, நிவாரணம் எப்படி பண்றதுக்கு புறப்பாத்துக்கலாம், முதல்ல அவங்கள தூங்கிட்டு இருந்தாலும் எழுப்பி விட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்குள்ள நீங்க வெளியே கொண்டு வந்துருங்க பார்த்தலாம்னு சொல்லி அந்த செய்திகள்லாம் குறுஞ்செய்தி மூலமா அவங்கெல்லாம் சொல்லி அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் எடுத்தாங்க. அதனால கொஞ்சம் நிறைய பேர் தப்பிச்சாங்க. இல்லைன்னா இன்னும் ரொம்ப துண்டிச்சிருப்பாங்க, அந்த ஏரியாவே துண்டிக்கப்பட்டிருக்கும். அவங்களை கூட்டு வரதுக்கே கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. அந்த அரவிந்த் ஹாஸ்பிட்டல் இருக்கு அந்த இது பக்கத்துல தாமிரபரணி ஆற்றங்கரையில தான் இது இருக்கு. அது கொஞ்சம் பள்ளத்துல இருக்கு. அங்கெல்லாமே தண்ணி உள்ள போய் அது வழியே தான் அந்த ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அங்கே போயிருக்கு. அந்த லாலா கடையெல்லாம் பெரிய போர்டு வரைக்குமே இருக்கு. அந்த புது பஸ் ஸ்டாண்டு புது கட்டடம்லாம் கட்டிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போய் இந்த ரயில்வே லைன்ல தண்ணி வந்து இந்த வந்தே பாரத்துக்காக அந்த பிட் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணாங்களா, அதுக்குள்ளெல்லாம் தண்ணி போய் அதனால தான் வந்தே பாரத்தெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. அங்கே போனால் அந்த இன்ஜினை திருப்ப முடியாது அப்படிங்கிறதுனால அதை கேன்சல் பண்ணாங்க. அந்த அளவு பாதிப்பு அங்கே வந்துருச்சு. இப்போ முந்தைய அங்கே டவுன்லலாம் ஒரு குறிப்பிட்ட நாலு ரத வீதி, அதை சுற்றி தான் ஊர் இருக்கும், வீடு இருக்கும். அந்த வயல்கள் தான் பக்கத்தில் நிறைய இருந்தது. அந்த வயல்களெல்லாம் இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் ஆகி கட்டடங்கள் வந்தாச்சு. பாளையங்கோட்டையிலேயே முந்தி இழந்த குளம்னு ஒன்று உண்டு. அந்த ஹை கிரவுண்டு போகிற பாதையிலிருந்து பாளையங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் நேர தெரியும். இந்த சவேரியார் கல்லூரி, சவேரியார் உயர்நிலைப்பள்ளி, ஜான்ஸ் கல்லூரி, ஜான்ஸ் உயர்நிலைப்பள்ளிக்கு அந்த வெளியூர்லேருந்து வரக்கூடிய மாணவர்கள் அந்த ரயிலில் வந்து அங்கேருந்து குளத்துக்குள்ள கூடி நடந்து வந்து இந்த பள்ளிக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து இங்கேருந்து பார்த்தாலே அந்த ரயில்வே ஸ்டேஷன் தெரியும். இப்போ அங்கெல்லாமே இந்த இடையில கட்டடங்கள் வந்தாச்சு, அரசு கட்டிடங்களே வந்தாச்சு, அரசு துறைகளோட கட்டடங்கள்லாம் இருக்கு. அது குளமே இதாகி போச்சு. அவங்க இப்போ சுற்றி தான் வர வேண்டிய சூழ்நிலை இருந்து அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் ஆகி அது இதாகி போச்சு அந்த குளம். இன்னொரு வெட்டுவாங்குளம்னு ஒன்று உண்டு. அந்த இடத்துல இப்போ செந்தில் நகர்னு பாதி மாறிடுச்சு. இப்போ திருநெல்வேலியில இந்த ஆர்ச் இருக்கு, பார்வதி தியேட்டர் பக்கத்தில் ஆர்ச் இருக்கு. ஆர்ச் பக்கத்தில் தாமரை குளம்னு ஒரு சின்ன தாமரை குளம்னு ஒன்று இருந்தது. அந்த தாமரை குளம் இப்போ மண்ணை போட்டு மூடி அங்கே பார்க்கிங் ஏரியாவா மாத்திட்டாங்க. நயினார் குளம் வந்து பெருசா இருக்கு, தண்ணீர் நிறைய ஸ்டோரேஜ்லாம் இருக்கு. இருந்தாலும் அந்த கரைகள்ல கொஞ்சம் கொஞ்சமா மண்ணை லோடுக்கு அப்படியே போட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உள்ள போயிட்டு தான் இருக்காங்க. அதனால பெரிய பாதிப்பு இல்லாட்டாலும் அந்த ஆக்கிரமிப்புங்கிற அரசு வந்து ஒரு இரும்பு கரம் கொண்டு ஒரு தடுக்க வேண்டும். அது ஒரு முக்கியமான செய்தி. அப்புறம் அடிக்கடி அந்த தண்ணி இல்லாத கோடை காலத்துல அதை தூர்வாரி அதை ஆழப்படுத்தி இந்த கழிவுகளெல்லாம் நீக்க வேண்டும்.
அதை வந்து நம்ம அது அவர்கள் உறுதி செய்ய வேண்டும். அது எந்தவித குறைபாடும் இல்லாமல் அதை உறுதி செய்வதற்கு அந்த அரசு கண்காணிக்க வேண்டும்.
நன்றி சார். நெல்லை குறித்து பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு உங்களுக்கும் அது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.